சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், உக்ரைனை ரஷ்யாவுக்கு தாரை வார்க்கும் ட்ரம்ப் சிக்கலில் zelensky, சமரசம் பேசுவோம் ஆனால் சரணடைய மாட்டோம் உக்ரைன் திட்டவட்டம், Canada காணாமல் போய்விடும் ட்ரம்ப் மீண்டும் எச்சரிக்கை, ட்ரம்ப் நிர்வாகத்திலிருந்து விலகும் elonmusk, பதிலடிக்க தயாராகும் இந்தியா, அவசரமாக பாதுகாப்பு ஆலோசனை மேற்கொள்ளும் பாகிஸ்தான், பாகிஸ்தானில் ஏவுகணை சோதனை, எல்லையில் போர் பதற்றம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். கடந்த 4 ஆண்டுகளாக நீடித்து வருகின்ற உக்ரைன் ரஷ்யா போர் உலக அளவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நீண்டகால போரை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியில் அமெரிக்கா தீவிரமாக இறங்கியிருக்கிறது. இதன் ஒரு பகுதியாக லண்டனில் நடைபெற்ற அமெரிக்கா உக்ரைன் பேச்சுவார்த்தையில் போர் நிறுத்தம் தொடர்பான சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டன. எனினும் ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பு பகுதிகளை அங்கீகரிக்கும் அமெரிக்காவின் திட்டத்திற்கு உக்ரைன் பிடிவாதமாக எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. அமெரிக்காவின் முன்மொழிவின்படி கிரீமியா ரஷ்யாவின் பிரதேசம் என்றும், மேலும் லுகான்ஸ்க், டொனெட்ஸ்க், சபோரிசியா மற்றும் ஹெர்சன் மீதான ரஷ்யாவின் கட்டுப்பாட்டை உக்ரைன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் ரஷ்யாவால் சட்டவிரோதமாக அங்கீகரிக்கப்பட்ட உக்ரைன் பிரதேசங்களை எந்த வகையிலும் அங்கீகரிக்க முடியாது என்று உக்ரைன் அதிபர் volodymyr zelensky திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். கிரீமியா ரஷ்யாவுடன் இணைந்தது உக்ரைன் அரசியலமைப்புக்கு எதிரானது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் இந்தியாவிற்கு பயணம் மேற்கொண்டிருக்கின்ற அமெரிக்க துணை அதிபர் JD வான்ஸ் வெளியிட்டிருக்கின்ற கருத்து மேலும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது உக்ரைன் இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அமெரிக்கா அமைதி பேச்சுவார்த்தைகளில் இருந்து விலக நேரிடும் என்று அவர் எச்சரித்திருக்கிறார். இதேவேளை ரஷ்யாவுடன் சமரச பேச்சுவார்த்தை மேற்கொள்ள நாங்கள் தயாராக இருந்தாலும் அந்த நாட்டிடம் ஒருபோதும் சரணடையப் போவதில்லை என்று உக்ரைன் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக இரு நாடுகளுடனும் தனித்தனியாக நடத்தி வரும் பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்படாததால் அந்த முயற்சியை முழுமையாக கைவிடப் போவதாக அமெரிக்கா மிரட்டல் விடுத்திருக்கின்ற நிலையில் உக்ரைன் துணை பிரதமர் ஜூலியா ஸ்விரிடென்கோ இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து எக்ஸ் பக்கத்தில் அவர் வெளியிட்டிருக்கின்ற பதிவில், போர் விவகாரம் குறித்து விவாதிப்பதற்காக நட்பு நாடுகளின் தலைவர்களை எங்கள் பிரதிநிதிகள் சந்தித்து லண்டனில் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். இந்த சூழலில் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புவது, போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு உக்ரைன் எப்போதுமே தயாராக இருக்கிறது. ஆனால் ரஷ்யாவிடம் ஒருபோதும் சரணடையாது. ரஷ்யாவுடன் மேற்கொள்ளப்படக்கூடிய எந்த ஒப்பந்தமும் அந்த நாடு தனது படைகளை மீண்டும் திரட்டவும் கூடுதல் பலத்துடன் எங்கள் மீது தாக்குதல் நடத்தவும் அந்த நாட்டுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தருவதாக இருக்கக்கூடாது. ரஷ்யாவுடன் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட வேண்டும் என்றால் அது முழுமையானதாக இருக்க வேண்டும். தரை, வான், கடல் என்று எந்தவிதமான தாக்குதலுக்கும் அது முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இதுதான் போரை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முதல் படி. ஆனால் குறிப்பிட்ட அளவிலான போர் நிறுத்தத்தை மட்டுமே ரஷ்யா விரும்பினால் உக்ரைனும் அதற்கு எதிர்வினையாற்றும். அமைதி என்ற பெயரில் தற்காலிகமாக மோதல் நிறுத்தப்படுவதை உக்ரைன் மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். கிரீமியாவை ரஷ்யாவின் ஒரு பகுதியாக நாங்கள் ஒருபோதும் அங்கீகரிக்க மாட்டோம். நேட்டோவில் உக்ரைனை சேர்ப்பதில்லை என்று முடிவெடுத்தால் குறைந்தபட்சம் பாதுகாப்பு உத்தரவாதத்தையாவது அந்த அமைப்பு உக்ரைனுக்கு அளிக்க வேண்டும். அத்தகைய உத்தரவாதம் எதிர்காலத்தில் உக்ரைன் மீது யாரும் படையெடுப்பதை தடுத்து நிறுத்தும் அளவுக்கு உறுதியானதாகவும் தெளிவானதாகவும் இருக்க வேண்டும் என்று தனது எக்ஸ் பதிவில் ஜூலியா ஸ்விரிடென்கோ தெரிவித்திருக்கிறார். கடந்த 1991 சோவியத் யூனியன் சிதறுண்ட பிறகு உலகிலேயே அதிக அளவிலான அணு ஆயுதங்கள் உக்ரைனிடம் இருந்தன. எனினும் அந்த ஆயுதங்களை முழுமையாக கைவிட அமெரிக்கா, பிரிட்டன், ரஷ்யாவிடம் உக்ரைன் ஒப்புக்கொண்டது. இதற்கான ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்ட போது அணு ஆயுதங்கள் இல்லாத நிலையில் உக்ரைனுக்கு பாதுகாப்பு அளிக்க அமெரிக்கா உறுதியளித்தது. ஆனால் அது ரஷ்ய படையெடுப்பை தடுத்து நிறுத்தும் அளவுக்கு சட்டப்பூர்வ உத்தரவாதமாக இல்லை. இதை குறிப்பிட்டே தங்களுக்கு வலிமையான பாதுகாப்பு உத்தரவாதத்தை நேட்டோ அளிக்க வேண்டும் என்று ஜூலியா ஸ்விரிடென்கோ தற்போது வலியுறுத்தி இருக்கிறார். இவற்றுக்கிடையே அமெரிக்கா கனடாவிடம் பொருட்கள் வாங்கவில்லை என்றால் Canada என்று ஒரு நாடே இருக்காது என்று ட்ரம்ப் மீண்டும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். கனடாவுக்கு பொருளாதார ரீதியில் அழுத்தம் கொடுத்து கனடாவை அமெரிக்காவின் 51வது மாகாணமாக ஆக்கப்போவதாக மிரட்டி வந்தார் ட்ரம்ப். Canada மக்களோ அமெரிக்க பொருட்களையே புறக்கணித்து விடுவோம் என பதிலடி கொடுத்தார்கள். அத்துடன் இனி அமெரிக்காவுக்கு சுற்றுலாவும் வரமாட்டோம் என கனேடியர்கள் பலர் கூறி வருகிறார்கள். இருந்தும் தனது நிலைப்பாட்டில் இருந்து சற்றும் மாறாத donald trump, எங்களுக்கு கனடாவின் கார்கள் வேண்டாம், நாங்களே எங்களுக்கான கார்களை தயாரித்துக் கொள்கிறோம். ஆனால் அமெரிக்கா கனேடிய தயாரிப்புகளை வாங்கவில்லை என்றால் Canada என்றொரு நாடே இருக்காது என்று கூறியிருக்கிறார். இதற்கிடையே அமெரிக்க ஜனாதிபதியாக donald trump பதவியேற்றதை தொடர்ந்து அரசு நிர்வாக செலவுகளை குறைப்பதற்காக புதிய துறை ஒன்று உருவாக்கப்பட்டது. அதன் செயல் தலைவராக உலக பணக்காரர்களில் ஒருவரும் டெஸ்லா நிறுவன அதிபருமான elonmusk பொறுப்பு வகித்து வந்தார். தொடர்ந்து நிர்வாகத்தில் மாற்றங்கள் கொண்டு வரும் விதமாக பல அதிரடி முடிவுகளை மேற்கொண்டார். அரசு ஊழியர்களை பணியை விட்டு நீக்குதல், அரசு செலவுகளை குறைத்தல் உள்ளிட்டவற்றில் மஸ்க் தலைமையிலான புதிய துறை தீவிரமாக ஈடுபட்டது. இதனால் அரசுக்கு ஒரு நாள் செலவிலிருந்து 34,000 கோடி ரூபாய் வரை குறைக்கப்பட்டது. இந்நிலையில் ட்ரம்புடன் இணைந்து கொண்டு elonmusk செயல்படுவதால் அவருடைய டெஸ்லா நிறுவனம் உள்ளிட்டவற்றின் பங்குகள் மதிப்பு குறைய தொடங்கின. நேற்று முன்தினம் ஒரே நாளில் 20% வரை டெஸ்லாவின் லாபம் குறைந்தது. இந்நிலையில் ட்ரம்ப் நிர்வாகத்தின் கீழ் செயல்பட புதிய துறைக்கு நேரம் ஒதுக்குவதை குறைத்துக் கொள்ள இருப்பதாக elonmusk தெரிவித்திருக்கிறார். இதனால் டெஸ்லா வளர்ச்சிக்கு பங்காற்ற முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதன்படி அடுத்த மாதத்திற்குள் ட்ரம்ப் நிர்வாகத்திலிருந்து முழுவதுமாக வெளியேற இருப்பதாக elonmusk சூசகமாக தெரிவித்திருக்கிறார். மறுபுறம் ஜம்மு காஷ்மீரின் pagalham பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் 26 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு பதிலடி கொடுக்க இந்தியா தயாராகி வருகிறது. இந்நிலையில் பாகிஸ்தான் அரசு இன்று அவசரமாக தேசிய பாதுகாப்பு குழு கூட்டத்தை நடத்துகிறது. ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டத்தின் pagalham பகுதியில் நேற்று முன்தினம் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினார்கள். இதில் வெளிநாட்டைச் சேர்ந்த 2 பயணிகள் உட்பட 26 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். கடந்த 1990க்கு பிறகு சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல் இதுவாகும். இந்த தாக்குதலுக்கு தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் என்கின்ற அமைப்பு பொறுப்பேற்றிருக்கிறது. இது பயங்கரவாத அமைப்பான லக்சர் இ தொய்பாவின் இணை அமைப்பாகும். இதற்கு பாகிஸ்தான் உளவு அமைப்பான ISI உதவுவதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இந்தியா தயாராகி வருகிறது.
இந்தியாவின் இப்படியான நடவடிக்கைகளுக்கு பதிலளிக்கும் வகையில் ராணுவ ரீதியான தாக்குதல் நடந்தால் அது இரு நாட்டிற்கும் இடையே போராக வெடிக்காமல் இருக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வது தொடர்பாக இன்று பாகிஸ்தான் அரசு தேசிய ஆலோசனை கூட்டத்தை நடத்துகிறது. இந்த கூட்டம் அந்த நாட்டு பிரதமர் செபாஸ் ஷெரீப்பின் தலைமையில் நடைபெற இருக்கிறது. இதில் பல முக்கிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட இருக்கின்றன. முன்னதாக தீவிரவாதிகளின் தாக்குதல் பற்றி பேசிய பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் எங்களுக்கும் இந்த தாக்குதலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் இன்று நடைபெறுகின்ற ஆலோசனைக் கூட்டத்தில் தான் பாகிஸ்தான் என்ன முடிவெடுக்கப் போகிறது என்பது தெரியவரும். இறுதியாக பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை ஏவுகணை சோதனைக்கு திட்டமிட்டிருப்பதால் எல்லையில் போர் பதட்டம் நிலவுகிறது. இதனிடையே மத்திய உள்துறை அமைச்சகத்தின் அலுவலகத்தில் உள்துறை செயலாளர், உளவுத்துறை இயக்குநர், ரா அமைப்பின் தலைவர் ஆகியவர்கள் முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் கராச்சி கடலோர பகுதியில் இன்றும் நாளையும் தரையிலிருந்து இலக்கை தாக்கியளிக்கும் ஏவுகணை சோதனையை நடத்த பாகிஸ்தான் திட்டமிட்டிருப்பதாக ANI செய்தி வெளியிட்டிருக்கிறது. பாகிஸ்தானின் நடவடிக்கைகளை நாட்டின் அனைத்து அமைப்புகளும் உற்று கவனித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பாகிஸ்தானின் போர் விமானங்களை எல்லையில் நிலைநிறுத்த உத்தரவிட்டிருப்பதாக வெளியான தகவலை தொடர்ந்து பதற்றம் மேலும் அதிகரித்திருக்கிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.